ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்பயுமே ராகுக்கு எது எந்த நேரத்தில் வந்து அமர்ந்திருக்காங்க அதனால் ஏற்படுகிற பொது பழங்கு என்னன்றது நம்ம முதல்ல பார்த்தாகணும் அந்த பொது பழங்கள் முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள் நற்பலன் சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய குருநாதர் நான் வணக்க ஓம் குருப்யோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மகை சாந்தரூபாய தேமிகை தன்னோ சந்திரசேந்திர பிரஜோதியாத் என ஆத்மன் மகா காளிவனர்கள் ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின தேமிகை தன்னோ அகோர பிரஜோதியாத் எனும் உபாசன மகா வாராகி ஓம் அகிஷத் பஜாயி வித்மிகே சண்டகஸ்தாய திமிகை தன்னோ வாராகி பிரஜோதிய புது பலன் பார்க்கும்பொழுது ராகுபகவான் இதுநாள் வரைக்கும் மீனராசியில் இருந்தார் இப்பொழுது வருகிற பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தான் திருக்கணிந்த பிரகாரம் ராகு கேது பயிற்சி ஆகுது அப்போது ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதே போன்று நாள் வரைக்கும் கன்னிராசியில் இருந்து வந்த கேது பகவான் சிம்மராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்போது இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படுப்போம்ன்றதான் பார்க்க போகிறோம் இப்போ பொது பலன் பார்க்கும்போது ராகு வந்து கும்பராசி என்று சொல்லக்கூடிய சனியின் வீட்டிலே அது பகை வீடு தான் சனி வந்து தந்தை வழி உறவாக சொல்லப்படுகிறது அந்த பகுதி வீட்டில் இருக்கும்போது என்னென்ன பழங்கள் ஏற்படும் என்றால் மறைமுக தொடர்புகள் எல்லோருக்கும் ஏற்படும் ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே மறைமுக எதிர்ப்புகளும் ஏற்படும் எதிர்கள் தொல்லை இல்லையா அதுவும் ஏற்படும் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் மூலம் இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு இருந்தாலும் போர் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏனென்றால் ராகுபகன் வந்து சனியோட வீட்டில் அமர்ந்தாலே அது கண்டிப்பாக செய்யும் இது இல்லாமல் தொடர்புகள் துண்டிக்கப்படும் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு தொடர்பு துண்டிக்கப்படும் பொருளாதார பொருளாதார தடை ஏற்படும் ஏற்றுமதி இறக்குமதி வாணிகம் பாதிக்கப்படும் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க போகுது ஏன்னா ராகு வந்து போக்குவரத்து கரங்கும் சொல்லப்படுறாங்க இது இல்லாமல் ராகு வந்து பிரம்மாண்டம்ன்றும் சொல்கிறாங்க அப்போது ஏமனில் உள்ளவங்களுக்கு பெரிய பணக்காரங்களும் சொல்லுவாங்க இல்லையா ஒன்றுமே இல்லாமல் தான் பண்ண பெரிய அளட்டம் அப்படிலாம் நடக்கக்கூடிய விஷயமாக இப்போ நடக்கப்போகுது நல்லது நடக்க போகுது கெட்டது நடக்கப்போகுது இந்த ராகு பகவானால் இந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய ஆபத்து விபத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு தான் எச்சரிக்கை பதிவாக சொல்லியிருக்கேன் அப்போது ஆண்கள் பெண்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய சொல்ல சொல்லியிருக்கும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் போது கவனமாக இருக்க வேண்டும் ஆண்கள் இருந்தாலும் பெண்கள் இருந்தாலும் அவர் ஒரு வேலையால் பார்க்க வேண்டும் தகாத உறவில் ஈடுபட வாய்ப்பு வந்தால் அதை விட்டு விலகி செல்ல வேண்டும் இல்லையென்றால் அவமான பொருட்கள் சிறை செல்ல நேரிடும் உயிர் இழப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிறது இது இல்லாமல் ராகு பகவான் அந்த சனியோட வீட்டில் அமர்ந்திருப்பதனால் நீரில் தோன்றி காற்றில் பரவும் தொற்று இப்போ கொரோனா வந்து போகுது இல்லையா அது மாதிரி ஒரு தொற்று கிருமியால் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அதற்கு மருந்து கண்டுபிடித்து பெரிய ஆபத்தும் வர வரக்கூடிய வாய்ப்பு இல்லை அது சரி செய்யப்படும் அதே போன்று கேது பகவான் சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்து அமர்ந்திருக்கிறால் உலகத் தலைவர்கள் ஆன்மீக மதபோதர்கள் தலைவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் ஆபத்து விபத்து ஏற்படும் அதே போன்று அரசியல் தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும் ஆன்மீக தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும் ஆன்மீக தலைவர்கள் ஆன்மீக தலைவர்கள் பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வந்து போலியாக உருவாக்கப்படுவார்கள் அவர்களும் சென்று மக்கள் ஏமாந்து விடுவார்கள் அது போன்று விஷயம் நடக்க போகிறது அப்போது கோர்ட்டு கேஸ்லாம் போகக்கூடிய அழைக்குடி வரும் அதனால் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம் நன்று யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டும் இந்த காலகட்டத்திலே இந்த கேது பகவான் கெடுப்பார் அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்போது இறை சிந்தனையை வளர்த்துக்கணும் அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும் குலதை வழிபாடு பண்ணிக்கணும் இசுதை வழிபாடு பண்ணி இவ்வளோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேதுக்கு பரிகாரம் சொல்ல போகிறேன் அந்த பரிகார மூலமாக நீங்கள் இறை வழிபாடு செஞ்சுக்கலாம் தான தர்மம் சொல்ல போகிறேன் அந்த தான தர்மம் செஞ்சுட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ராகு கேது ஏற்பட கெடுபலங்கு குறைஞ்சு நற்பலன் தான் ஏற்படுவோம் நற்பலன் பார்க்கும்பொழுது பொழுது இவர்கள் இருவருமே இந்த ராசியில் அமர்ந்திருக்கும்போது பகை வீடாக சொல்லப்படுகிறது எனினும் இவர்கள் மூன்று இவர்கள் இருவருக்குமே மூன்று பார்வைகள் உண்டு ராகு பகவானுக்கும் உண்டு கேது பகவானுக்கு உண்டு மூன்று ஏழு பதினொன்று இந்த மூன்று பார்வைகள் உண்டு அந்த பார்வைகள் பலன் சற்றே வித்தியாசப்படும் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ப நல்ல பலன்களை கொடுக்கப் போகிறது இப்பொழுது இந்த ராகுகேதை பயிற்சி பழங்கள் பார்க்கலாம் இது பொது பலன்கள் சொல்லப்படுகிறது இது கோச்சார பழங்கள் என்று தான் சொல்லப்படுகிறது கோச்சார பழங்கள் என்று சொல்லும் பொழுது இது பொதுவாகத்தான் சொல்லப்படுகிறது யாரையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்காது அவர்கள் சுய ஜாதகப்படி பார்த்துக்கொள்வது மேலும் சிறந்ததாக சொல்லப்படுகிறது அவருடைய சுய ஜாதகப்படி ராகு கீதை எங்கே இருக்கிறார்கள் அவர்களுக்கு இப்போது நடந்து கொடுக்கிற தசா என்னவாக இருக்கிறது வைத்து கூட பலன்கள் மாறுபடும் எனவே நீங்கள் இதை வந்து முழுவதும் நம்பிவிடாமல் நான் சொல்லுவதை கேட்டு இறைப்படங்களும் தானதனும் செய்து கொள்ள வேண்டும் அவர்கள் சுயதாரித்தையும் பக்கத்தில் அருகாமையில் உள்ள உங்கள் ஜோடி பார்த்துக்கொள்ள வேண்டும் அடியனம் பார்க்க விரும்பினால் கீழே இருக்கும் அந்த தொலைபேசியை நீங்கள் தொடர்பு கொண்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம் இவ்வாறாக இந்த ராகு கேது பேச்சு பலன்களை நீங்கள் பார்த்து தெரிந்து தெளிவான முடிவெடுத்து அடியன் சொல்லக்கூடிய பரிகாரங்களும் தானதனமும் செய்து வந்தீர்களானால் நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து விடுபட்டு நல்வாழ்வு வாழப்போகிறீர்கள் என்று சொல்லி இப்போது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம் கடகராசி நேர்களே ராசிகளுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி தான் சொல்லிட்டாரு அந்த வகையில் இப்போது கடகராசிக்கார சொல்ல போகிறேன் கடகராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்கார் அதே போன்று கேது பகவான் இடம்பெற்று வந்திருக்கார் இரண்டில் கேது எட்டில் ராகு பொதுவாக இந்த ஜாதகத்தில் இவ்வாறு இருந்தால் ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க இப்படி தோஷத்தை கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கோச்சாரம் ரீதியாக வருவது தற்காலிகமானது தான் ஒரு ஒன்றரை வருஷம்தான் இருப்பாங்க பதினெட்டு மாதங்கள் அதுக்கப்புறம் மாறிடுவாங்க அப்போ என்னென்ன பலங்கள் ஏற்பட போகணுன்னு தான் இப்போ விரிவாக நம்ம பார்க்க போகிறோம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் எட்டப்பத்தில் வந்து அமர்ந்திருக்கனால திடீர் திருப்பம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும் டேனிங் பாயிண்ட் சொல்கிறோம் இல்லையா அது கண்டிப்பாக ஏற்படும் ஏற்கனவே உங்களை விட்டு விலகி போனவங்க இப்போ விரும்பி வருவாங்க பழைய நட்பு மீண்டும் தொடரும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் இது கண்டிப்பாக நடக்கப்போகுது யோகம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜாதகப்படி யோகங்கள் இருந்தால் அது எல்லாம் இப்போ நடக்கும் அது இல்லாமல் சற்றே உள்ளர ஒரு பய உணர்வு ஏற்படும் எனக்கு எட்டாம் இடம்ன்ற போது ஆயுள் சாணம் சொல்லப்படும் என்ன ஆகுமோ ஏதாகுமோ இப்படி ஒரு பய உணர்வுகள் வரும் கனவு தொல்லை கண்டிப்பாக உண்டு இது வரும் அந்த கனவுகளை பற்றி பயப்படுறது பொறுத்து வருது எல்லாமே இருக்கும் நீங்கள் எதை பற்றியும் பயப்பட வேணாம் ஏனென்றால் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் நல்லாதான் இருக்குது இதனால் வரைக்கும் அஷ்டம் சனியாக இருந்த சனி பகவான் விலகி ஒன்பதாம் பாகிஸ்தானத்தில் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கார் குருவும் இப்போது வ விலகி நல்ல பார்வை பலன் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன் அதனால் அந்த பய உணர்வு வரும் போயிடும் அவ்வளோதான் ஆயுள் பயம் வேண்டாம் இருப்பினும் ராகுபகான் எட்டாம் இடத்தில் இருக்கிறனால வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருக்கணும் வேகமாக வண்டியை செலுத்தக்கூடாது நீங்கள் வேறு யார் கூட போனால் கூட அவங்களையும் செலுத்த விடக்கூடாது வேகமாக போகாதீங்க நிதானம் போங்க என் கூட போ நான் உங்கள் கூட ஒரு மாதிரி குறைச்சி போங்க நிதானம் போகிறமையாக அதுக்கப்புறம் நீங்கள் பொண்ணுன்னு பண்ணுங்கள் அப்படிதான் சொல்லணும் கவனமாக இருக்கணும் பயணங்களில் கவனமாக இருக்கணும் பயணங்களால் சில பொருட்கள் காணாமல் போகலாம் அல்லது களவாடப்படலாம் இப்படிலாம் நடக்கும் பண விஷயத்தில் எச்சரிக்கை தேவை பண விஷயத்தில் கண்டிப்பாக எச்சரிக்கை வேணும் கொடுக்கல் வாங்கில்ல இதெல்லாம் பார்த்துங்க அதே மாதிரி கேது பகவான் ரெண்டாம் இடத்தில் வந்திருக்கனால அந்த பண விஷயம் சொல்லணும் அதில் கொடுக்கல் வாங்கல் கொடுக்கும்போது நீங்கள் எழுதி கொடுக்கணும் வாங்கும் போது எழுதி வாங்கிக்கணும் இப்படி தான் பண்ணணும் ஜாமீன் கழித்து கண்டிப்பாக நீங்கள் யாருக்கும் போடக்கூடாது இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும் எந்த ஒரு டாக்குமெண்ட்டு இருந்தாலும் கவனமாக அதை செய்யணும் பார்த்து பொறுமையாக கழுத்து போடணும் கையெழுத்து போடும்போது பொறுமையாக படித்து பார்த்து கழுத்து போட வேண்டும் இது கவனமாக வச்சுங்க அது இல்லாமல் குடும்பத்திலையும் சில சில வாக்குவாதங்கள் ஏற்படும் ரெண்டில் கேது இருக்கார் இல்லையா அதனால் ஒரு கடுமையான வாக்கு கொடுப்பார் அதை நீங்கள் குறைச்சிக்கணும் வெளிவட்டார் பழக்கங்களையும் குறைச்சிக்கணும் கோபம் வரும் இருந்தாலும் குறைச்சிக்கணும் அப்போ தான் நல்லது நடக்கும் இல்லைன்னா பிரச்சனைகள் வரும் கொம்பு வழக்குகள் இப்படிலாம் ஏற்படும் அது இல்லாமல் கல்வியில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் கவனமாக இருக்கணும் படிப்பு தடைபடும் சில விஷய படிப்புகள் தேர்ச்சி பெறாமல் போகலாம் இது மாதிரிலாம் நடக்கும் கவனமாக இருக்கணும் இது இல்லாமல் இந்த ராகுக்கு கேதுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும்னாக்கா எட்டில் ராகு இருக்கிறனால தொடர்ந்து துர்க்கை வழிபாடு பண்ணிட்டு வரலாம் நவசக்தி வழிபாடு செய்யணும் அஸ்டர் லக்ஷ்மின்னு சொல்கிறே இல்லையா அது மாதிரி நவசக்தி நவதுர்க்கை கூட இருக்காங்க அது வழிபாடு பண்ணிட்டு வரலாம் சனிக்கிழமையில் ராகுக்கும் செவ்வாய்க்கிழமையில் கேதுக்கும் பரிகாரம் பண்ணலாம் ராகுவுக்கு கருப்பொழுந்து வச்சு நாலு விளக்கு போட்டு வரலாம் கேதுவுக்கு கொள்ளு வச்சு ஏழு விளக்கு போட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் வந்து பரிகாரங்களும் சொல்லப்படுது பிரசித்தி பெற்ற ராகுகேது ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம் காலகஸ்தி போயிட்டு வரலாம் திருப்பாம்புரம் போயிட்டு வரலாம் காஞ்சிபுரத்தில் இருக்கிற மகாகாலேஸ்வரர் அப்படின்ற ஒரு கோவில் ராகுகேது வழிபெட்ட ஸ்தலம் அங்கே போயிட்டு வரலாம் ராகுக்கு மட்டுமே பிரசித்தி பெற்ற ஸ்தலமான திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம் கேதுவுக்கு மட்டுமே பிரசித்தி பெற்றமான கீழ்பெரும்பாலம் போயிட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் புற்று உள்ள கோயிலுக்கு போய்ட்டு வரலாம் அம்மன் கோயில் வழிபாடு பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்போது திருநங்கைகளுக்கு கண்டிப்பாக தான தர்மம் பண்ணணும் கணவனால் கைவிடப்பட்டவர்கள் கணவனை இழந்தவர்கள் இவங்களுக்குலாம் நிறைய பண்ணணும் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு மூத்த சுமங்கலைகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அது இல்லாமல் அவங்களுடைய அவங்க வசதி வாய்ப்பு குறைவாக இருந்தால் அவங்களுக்கு உதவி வழிசா பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் எது எப்படி இருந்தாலுமே இந்த ராகுக்கு கேது பயிற்சி நன்மை தீம் கலந்தால் வரப்போகுது உங்களுக்கு அப்போது கவனமாகவும் இருக்கணும் நீங்கள் வெக்க எச்சரிக்கையாகவும் இருக்கணும் முன்னுமே சொன்ன மாதிரி கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும் கையெழுத்து போடும்போது கவனமாக இருக்கணும் இதெல்லாம் பண்ணணும் அதுவும் இல்லாமல் எட்டில் ராகு இருக்கிறனால மறைமுகமான நோய் நொடிகள் ஏற்படுத்துக்கும் வாய்ப்பு இருக்குது அப்போது அதுக்கும் கவனமாக இருக்கணும் தகாத உறவில் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கணும் அது இல்லாமல் சுத்தபத்தமாக இருக்கணும் ஆரோக்கியமாக இருக்கணும் கண்ட கண்ட இடத்துல உணவு சாப்பிடக்கூடாது அதனாலையும் பாதிப்பு ஏற்படுத்துக்கு வாய்ப்பு இருக்குது இது மாதிரிலாம் நிறைய இருக்குது இருக்குது கெட்டது இருக்குது முன்னே சொன்ன மாதிரி திடீர் வாய்ப்புகள் திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே வந்து செய்கிற போது அதிலுமே நடக்கும் எது எப்படி இருந்தாலும் வெகு கவனமாக இந்த ராகு கே நீங்கள் நிதானத்தோடும் பொறுமையோடும் கடைபிடிச்சு வந்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கிற இந்த இடைப்பரிகாரங்கள் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகுக்கை பேச்சினை வெளியே வந்துடலாம் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப வந்ததாக சொல்லப்படுது அது உங்கள் கடகராசிக்கு வந்து அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷம் குலதெய்வம் விஸ்வ தெய்வம் வந்து வணங்கிட்டு கருமாரியம்மன் கருமாரியம்மன் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம் அப்போ ராக கேதுக்கு உண்டான பிரீத்தியாக அந்த அம்மனை சொல்கிறாங்க அப்போ அவங்களை நீங்கள் வணங்கி விட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ராகு கேது வரப்படிய கெடுபல் கொஞ்சம் தான் ஏற்பட போகுது கவனமாக இருக்கணும் அடிக்கடி புத்தூரில் உள்ள கோயில் போய்ட்டு வரலாம் இந்த புற்று உள்ள எறும்பு புற்று இருக்கும் பாருங்கள் அதுவும் புற்று வடிவம் தானே எறும்பு புற்று தான் உருவாக்குது கரையான் தான் உருவாக்குது புற்று அதில் உள்ள கரையான்களுக்கு எறும்புகளுக்கு அன்னதானம் கொடுக்கலாம் மாவு கொடுக்கலாம் சர்க்கரை வெள்ளம் இது மாதிரிலாம் தூவி விடலாம் இதெல்லாமே ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு இந்த ஜீவராசினும் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த கெடுபலன் குறைஞ்சிரும் நல்ல பலனும் ஏற்படும் திடீர்னு ஒரு திருப்பம் ஏற்படும் வித்தியாசமான பலன் ஏற்படும் இது மாதிரிலாம் நடக்கும் அப்போது இந்த ராக்கி எது பயிற்சி பற்றி பயப்பட வேணாம் நான் சொன்ன இறைப்பறைகள்தான் பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக நடக்கும் உக்கர தெய்வங்கள் தெய்வங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம் தப்பு கிடையாது காளியம்மன் வழிபடலாம் வாராகியம்மனை வழிபடலாம் பெரும்பாலும் நீங்கள் கடகராசியில் பிறந்தவங்களாக இருக்கிறதுனால வாராகிமண்ணை கண்டிப்பாக வழிபடுவது நல்லது அந்த மோல் பாக்கும் காக்கும் தெய்வம் அப்பேற்பட்ட அந்த ஆதிபராசக்திக்கு தளபதியாக இருக்கக்கூடிய அமைப்பை கொண்டவங்க அவங்கள வழிபட்டு வரலாம் அங்காள பரமேசை வழிபடலாம் அது இல்லாமல் நாகதேவதை நாகவல்லியம்மன் நாகாத்தம்மன் அப்படி சொல்கிறாங்க அவங்களெல்லாம் போய் வழிபட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் பாம்பு கூட்டிருக்கு பால் வார்க்கலாம் முட்டை வைக்கிற முட்டை முட்டை வைக்கணும்னு ஆளு பண்ணாங்கன்னா முட்டை வைக்கலாம் பால் ஊற்றலாம் இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கனா இந்த சிறப்பு வழிபாடு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் தடைப்பட்டதெல்லாம் நான் நிவர்த்தி ஆகும் கேட்டது கிடைக்கும் நினைத்த நடக்கும் மாதிரிலாம் நடக்கும் இதெல்லாம் செஞ்சாதான் அது இல்லாமல் உங்கள் சுயதாரத்தையும் பார்த்துக்கணும் சுயதாரணத்தை பார்த்துக்கிட்டு அதுலேயும் நீங்கள் அதுக்கு அதுக்குண்டான பரிகாரம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும் அதனால் இந்த ராவுக்கு எது பயிற்சி உங்களுக்கு கெடு பலன்கள் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த இறை பரிகாரம் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் ஏற்படும் சொல்லி எல்லா நலன் மனம் குறிப்பிட்ட சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சிம்ம நேர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராகு கேது பல பல ராகு கேது பயிற்சி தான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகுவும் உங்கள் ராசியிலேயே கேதுவும் தான் வந்திருக்காங்க அப்போது ஜென்ம கேது ஏழில் ராகு இதுவும் ராகுக்கே தோஷத்தை தான் கொடுக்கும் ஆனால் பயப்பட வேண்டாம் பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பயம் இருக்காது இருந்தாலும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க தான் பயிரும் எது எப்படி இருந்தாலுமே ஏழாம் இடத்தில் இந்த ராகுபவன் வந்திருக்கனால என்ன பலன் கொடுப்பார் உங்கள் ராசியில் கேது வந்தால் என்ன பலன் கொடுப்பார்த பார்க்க போகிறோம் ஏழாம் இடத்தில் ராகுபவன் வந்திருக்கறனால கணவன் மனைவி உறவு அந்த பெண்ணுக்கும் இருந்தால் கண ஆணுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏனென்றால் ராகுபவன் பகை வீட்டில் வந்திருக்க வந்திருக்கார் அப்போது எதுனா ஒன்று நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க இப்படி தான் சண்டை சச்சரவு வரும் அப்போது அதிகமாக பேச்சு வத்தி வச்சுக்கூடாது பெரும்பாலும் வீட்டை விட்டு வெளியே சென்று வர வேண்டும் ஆனால் வெளியே போயிடுவாங்க பின்னாந்தாலும் இப்போ அந்த காலத்தில் வேலைக்கு போகிறாங்க வராங்க இல்லைன்னா அப்படி தள்ளி போயிட்டு வந்துடலாம் பெரிய சண்டை வராமல் இருந்தாக்கா பக்கத்தில் ஃப்ரெண்டு வீடு இருந்தால் போயிட்டு வரலாம் அம்மா அப்பா வீடு இருந்தால் போயிட்டு வரலாம் இப்படிலாம் பண்ணிடலாம் இதெல்லாம் இப்போ சகஜமான விஷயமா இருக்குது எப்பயுமே சண்டை நடக்கும் இடத்துல இருக்கக்கூடாது அது இன்னும் பெருசாகி விவாகரத்து வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் அது மாதிரி போகக்கூடாது அதை நீங்கள் பார்த்துக்கணும் இதே தான் பங்குதாரர்களும் சொல்லப்பட்டிருக்கு பார்ட்னர்ஷிப் சொல்லணும் இல்லையா பிஸ்னஸ் பார்ட்னர் அப்போது அவங்களுக்கும் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும் ஏனென்றால் ராகுபவன் சனியோட வீட்டில் வந்தாமல் இருந்தால் எல்லாத்தையும் கட் பண்ணி விடுவார்னு சொல்லுவாங்க சனியும் ராகுவும் சேர்ந்திருந்தாலுமே ஒரு ஜாதகத்திலே எந்த மதமான உறவுகளையும் கட் பண்ணி விடுவார்னு சொல்லுவாங்க விலக்கி விடுவார் அப்படி தான் சொல்லப்படுது அப்போது அந்த மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் பங்குதாரர்களாக இருந்தாலுமே அவங்களை விலக்கி விடக்கூடிய வாய்ப்பு வரப்போகுது அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும் அதிகமாக பேச்சு வச்சு வச்சுக்கூட சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படி தான் சொல்லிட்டு வரணும் இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இந்த இந்த பிரச்சனையிலேருந்து வந்து சமாளிச்சிடலாம் வெளியே வந்துடலாம் பயணங்கள் நிறைய நடக்கும் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பயணங்கள் போகும்போது பொருட்கள் தொலைவதற்கு வாய்ப்பு இருக்குது அது கவனமாக இருக்கணும் அது இல்லாமல் உங்களுடைய உடல்நிலையும் சில சில நேரங்களில் பாதிப்பு ஏற்படும் அதையும் நீங்கள் அவ்வளவு பார்த்துக்கணும் ஜென்ம ராசியில் கேது வந்திருக்கனால உங்களுக்கு மன சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும் எமே கேது குழப்பத்தை நல்லதும் செய்வார் கெட்டதும் செய்வார் குழப்பத்தை ஏற்படுத்துவார் மனக்குழப்பங்கள் ஏற்படும் என்ன நடக்குமோ எது நடக்குமோன்ற பயம் இருக்கும் இருந்தாலும் இறை வழிபாடு தானே பண்ணாங்கன்னா அது அந்த சஞ்சலங்கள் மறைந்து நல்ல தெளிவான எண்ணங்கள் சிந்தனைகள் ஏற்படும் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் தியானம் நிறைய கற்றுக்கணும் தியானம் கற்றுட்டு வரணும் தியானம் கற்றுக் கொடுக்கணும் தான் அவங்கள்ட்ட போய் கற்றுட்டு வரலாம் நிறைய இறை வழிபாடு செய்யணும் அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும் புதுவசமாக ராசிக்காரங்க அவ்வளோ போக மாட்டாங்க ஆனால் இந்த தடவை நீங்கள் போய் தான் வரணும் ராக்கிதை பயிற்சி சரியில்லாத காரணத்தினாலே கண்டிப்பாக போயிட்டு வரணும் தொடர்ந்து இறை வழிபாடு வச்சுக்கணும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும் இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணணும் இதெல்லாம் பண்ணிட்டு வரணும் அப்போ தான் அந்த இறை நாமக்கலாக சொல்லிட்டு வரணும் கோயில் போகலன்னா கூட உங்களுக்கு பிடிச்ச சாமியோடய பேரை சொல்லிகிட்டே வரலாம் அது சொல்ல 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 இந்த பிரச்சனைகள் மறியக்கூடிய வாய்ப்பு வரும் கண்டிப்பாக வரும் அது இல்லாமல் தைரியம் குறைஞ்சிருக்கும் தன்னுப்பிக்க போயிடும் ஒரு ஒருத்தர் போய் பேசலாமா பேசக்கூடாதா கேட்கலாமா கேட்கக்கூடாதா இப்படிலாமே கேள்விகள் சந்தேகங்கள் உங்கள் மனசுக்குள்ளே எழுந்துக்கிட்டே இருக்கும் அதுக்குண்ட நேரம் தான் இப்போ வந்திருக்கு அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா தெளிவான சிந்தனையை வளர்த்துக்கொள்ள வேண்டும் அதுக்கு என்ன பண்ணணும் இறைநாமாக்கள் சிந்தனைகள் பிரம்மபுத்திலே ஆள் ஏழு வழிபடுறது அடிக்கடி கோயில் போயிட்டு வருது இதுமாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த சிந்தனைகள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய நற்காரியங்கள் நிறைய நிறைய விஷயம் நடக்கும் குழப்பமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக தீர்ந்து போயிடும் இது செய்யலாம் அது பண்ணலாம் இது கேட்கலாம் அது கேட்கக்கூடாது அப்படின்ற எண்ணங்கள் வந்து சேர்ந்துடும் அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா நடக்கும் நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறைகள் பார்க்கும் பொழுது ராகு கேதுக்கு ராகுக்கு சனிக்கிழமையும் கேதுக்கு செவ்வாய்க்கிழமை சொல்லப்பட்டிருக்கு கிரகங்களில் நவகிரகத்தில் அந்த கிழமையில் போய்ட்டு அவங்களுக்கு உண்டான நெய்வேதியும் தானியங்கள் வச்சு வணங்கி வழிபடலாம் ராகுக்கு துர்க்கை அதி தேவையாக சொல்லப்பட்டிருக்கு அப்போ துர்க்கையை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வழிபடலாம் சனிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்திலையும் வழிபடலாம் ஏன்னா செவ்வா சனிக்கிழமை ராகுக்குரியது அதே போன்று கேதுக்கு செவ்வாய்க்கிழமையில் விநாயகருக்கு அருங்கும்பல் வைத்து வழிபடலாம் அதே போன்று காளியம்மனையும் வழிபடலாம் கேதுக்கு அதி தேவதையாக காளியம்மனும் சொல்லப்பட்டிருக்கு அப்போது காளியம்மனையும் வழிபட்டு வரலாம் செவ்வாய்க்கிழமையில் மாலை வேலையில் காலையில் விநாயகர் மாலையில் காளிகாம்பால் இப்படி வழிபட்டு வரலாம் அதே மாதிரி ராகுக்கு சொன்னேன் இல்லையா சனிக்கிழமையில் காலையில் ராகு காலத்தில் துர்க்கை வழிபடலாம் மாலையில் புற்று உள்ள கோயில் அம்மன் நாகத்தம்மன் நாகதேவதை நாகவல்லி அம்மன் அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு அவங்கள மாலை வேலையில் வழிபட்டு வரலாம் எங்கே எங்கே போனாலும் விளக்கேற்றி வழிபட்டு வரணும் கல்லது கற்பூரை ஏற்றணும் அச அர்ச்சனை வசதி வியப்பு தான் அபிஷேக ஆராய் பண்ணலாம் இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் நீங்கள் செய்யக்கூடிய தான தருமனு பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிம்ம பார்க்கும்போது சாதுக்கள் இல்லற துறவிகள் இல்லத்துலேருந்து துறவையாக இருப்பாங்க இல்லை நிறைய பேர் குடும்பத்தை விட்டு விலைக்கு போயிருப்பாங்க அவங்கள தேட்டி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு பண்ணலாம் இல்லை கோயில் குளத்தில் இருக்கவங்களாம் இருப்பாங்க நிறைய பேர் அவங்களுக்கு தான தர்மம் கொடுக்கலாம் வெறும் சாப்பாடு தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை துணி மணி இருக்கான்னு கேட்கலாம் இல்லைன்னு சொன்னாங்களாம் வாங்கி கொடுக்கலாம் அப்புறம் இடுக்க இடத்துக்கு பதிலாக எதாவது பண்ணி கொடுக்கலாம் இதுமாதிரிலாம் செய்யலாம் இதெல்லாமே நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு தான தர்மங்களாம் சொல்லப்பட்டிருக்கு அதில் நம்ம அடிக்கடி புற்றுள்ள கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வழிபட்டு பண்ணிட்டு வரலாம் இந்த மாதிரி பண்ணிட்டு வரலாம் அதனால் இப்படி பண்ணிட்டு வந்தீங்கனாக்கா உங்களுக்கு அந்த கெடுபன் கொஞ்சம் நட்பலன் ஏற்பட போகுது பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ பாதிப்பு ஏற்படாது சூரிய நமஸ்காரம் காலைல நீங்கள் செய்யணும் எழுந்த உடனே உங்கள் ராசி அதிபதியான ராசிக்குரிய கிரகமாக சொல்லக்கூடிய சூரிய பகவானை அணு தினமும் வழிபட்டு வந்தாலே சூரிய காயத்திரி சொல்லலாம் காலையில் ஏதோன்னு குளிச்சிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக கெடுபல் குறைஞ்சிரும் நல்ல சிந்தனை ஏற்படும் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் உருவாகும் இது இதுமாதிரிலாம் நடக்கும் அது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அதனால் எது எப்படி இருந்தாலும் இந்த பார்வை பலன்கள் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் ராக்கியதுடைய பார்வை பலன் மூலம் நல்லது நடக்கும் அது இருக்கிற இடம் சரியில்லா கூட பார்வை பலன்கள் கண்டிப்பாக நல்லது செய்யணும் சொல்லி இந்த தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கிழிபம் கொஞ்சம் நற்பணம் ஏற்படும் சொல்லி எல்லா நல உணர்ப்பு பெற்று வாழ்வீங்கன்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ராசினியர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராகேது பயிற்சி தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது கன்னிராசிக்கு சொல்ல போகிறேன் கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கனாக்கா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவானோ பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவானோ பயிற்சியாக இருக்காங்க அப்போ அதனால் என்னென்ன பழங்கள் ஏற்பட போகுது உண்டான பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது அப்படி தான் சொல்ல போகிறேன் இப்போ கன்னிராசிக்கார்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்தில் உள்ள ராகு கடன் வழக்கு பிணி எல்லாமே தீர்க்கக்கூடியவராக போகிறார் எப்பயுமே பாப கிரகங்கள் மூணு ஆறு பதினொன்னுலேருந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு அப்போ ஆறாம் இடத்துல வரும்போது அது ஒரு லக்ஷ்மி யோகன்ற கூட சொல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்போ கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் கடன் வாங்கி கடன் அடிச்சிருவீங்க சாமத்தியமாக ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பீங்க வெற்றி கிடைக்கும் உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும் அது நீங்கள் விரும்புகிற உத்தியோகமாக இருக்கும் எல்லா வரைக்கும் அந்த உத்தியோகமே விரும்பி இருக்க மாட்டீங்க அதுவே வந்து அமையும் அப்போ நல்லது நடக்கும் அது இல்லாமல் திருப்பு முனை ஏற்படும் வழக்குகள் ஜெயமாகும் உங்களுடைய வழக்குகள் இருந்தால் நிலுவையில் இருந்தால் போட்டுங்கன்னே இருப்பாங்க வயதாக தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும் அதெல்லாமே இப்போ முடிவுக்கு வந்துடும் அந்த வகையில் முடிவுக்கு வந்துடும் இப்போது நோய் நொடிகள் வந்தாலுமே அதுக்குண்டான மருத்துவ பரிசோதனை பண்ணி அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம் எது எப்படி இருந்தாலுமே ஆரம்பத்தில் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு நல்ல விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது வந்த அமர்ந்திருக்கனால உங்களுக்கு ஞானம் கிடைக்கும் நீங்கள் தியானத்தில் இருந்து ஆன்மீகத்தில் தொடர்புள்ளவங்களாக இருந்தீங்கன்னா தொடர்ந்து ஆன்மீகத்தில் இருந்தீங்கன்னா இப்போது அந்த ஞானம் ஏற்படும் ஏன்னால் பன்னிரெண்டாம் இடத்துல மோட்சஸ்தானம் சொல்லப்படுது அந்த பன்னிரெண்டாம் இடத்துல கோச்சாரப்படிய கேது வந்து அமரும் பொழுது கண்டிப்பாக ஞானம் ஏற்படும் தெய்வ வழிபாடு கிடைக்கும் தெய்வ தரிசனம் கிடைக்கும் சில பேர் மந்திர உபாசனை பண்ணுவாங்க அவங்களுக்கு சித்தி கிடைக்கும் ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்களுக்கு இந்த நேரத்தில் கேது பவான் பன்னெண்டாமத்தில் வந்து போது கண்டிப்பாக சித்தினாக்கா அதனுடைய சக்தி வந்து சேரும் மாதிரிலாம் நடக்கும் பயணங்களில் வந்து நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும் இனமெட்டு இடம் மாற்றம் ஏற்படும் இது மாதிரிலாம் நடக்கும் செலவுகள் குறைஞ்சிரும் வருமானங்கள் ஓரளவுக்கு வந்து போகும் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும் மாதிரிலாம் நடக்கும் நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பருங்கன்னு பார்க்கும்பொழுது ராகுக்கு சனிக்கிழமையும் கேதுக்கு செவ்வாய்க்கிழமையும் சொல்லப்பட்டிருக்கு ராகு பகவானுக்கு சனிக்கிழமையில் ராகு காலத்தில் கருப்பு உளுந்து வச்சு நாலு விளக்கு போடலாம் கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமையில் கொள்ளு வைத்து ஏழு விளக்குகள் போட்டு வழிபட விடலாம் ராகு எது பிரசித்த பெற சலங்களுக்கு போயிட்டு வரலாம் துர்க்கையை வழிபடலாம் ராகுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய அதே போன்று கதி அதிதேவதாக இருக்கக்கூடிய கணபதி காளியம்மன் இவங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டு வரலாம் இது செவ்வாய்க்கிழமையில் வாங்கிவிட்டு வரலாம் இதுமாதிரிலாம் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா நடக்கும் தான தர்மம்னு பார்க்கும் பொழுது பெண்களுக்கு பெரும்பாலும் திருமணமாக மறக்கும் கன்னி பெண்களுக்கு உதய பண்ணலாம் படிப்புக்கு உதவி உத்தாசம் பண்ணலாம் வாழ்க்கையை தொலைச்சிட்டு போக ஆதரவற்ற பெண்கள் இவங்களாம் உதவி பண்ணலாம் இதெல்லாம் வந்து அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு நீங்கள் பண்ண முடியலைனா கூட ஒரு கூட்டு முயற்சியில் எடுத்து அதை பண்ணிட்டு வரலாம் இப்படிலாம் பண்ணிங்கன்னா அந்த ராகுது பயிற்சி பலன் கண்டிப்பாக அவங்களால இருக்கும் நிறைய தான பண்ணிட்டு வாங்க பெரும்பாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பேச்சு குறைச்சிக்கணும் பெரும்பாலும் பேச்சு பேசுவதில் விட செயலில் தான் நீங்கள் ஈடுபட்டு வரணும் அப்போ தான் நீங்கள் பிரகாசிக்க முடியும் வாழ்க்கையில் முன்னேற முடியும் எது எப்படி இருந்தாலுமே ராகு இருக்கக்கூடிய இடமும் கேது இருக்கக்கூடிய இடமும் சரியில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு அதனால் கவனமாக இருக்கும் ஆனால் பார்வை பலன்கள் கண்டிப்பாக நல்லது செய்யும் அந்த ஒரு ப்ளஸ் இருக்குது அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஒரு பிரபல மனிதர் மூலிமா ஒரு உங்களுடைய வாழ்க்கை வசதி மேம்படப்போகுது அவர் வந்து உங்களுடைய தொடர்பில் இருக்கும்போது நீங்கள் அவர் கவனமாக கையாண்டு அந்த நட்பு தொடர வச்சு நீங்கள் உங்களுடைய காரிய சாதனை பண்ணிக்கலாம் வரக்கூடிய வாய்ப்பை நழுவ விடக்கூடாது அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் புதிய தொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும் இடமாற்றம் உண்டாகும் முக்கியமான சுபகாரியங்கள் முயற்சி கண்டிப்பாக பலிதமாகும் இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும் இதெல்லாமே இந்த ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு போகுது அதனால் ராகு கேது பயிற்சியால் கெடுபலம் கொஞ்சம் தான் ஏற்படும் நான் சொல்லக்கூடிய இந்த இறை பரிகாரம் தானே பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா நலனும் பெற்று வாழும் சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்